மீனவ இனத்தைச் சேர்ந்த நாக சைதன்யா, சாய் பல்லவி இருவரும் சிறுவயது முதலே காதலிக்கின்றனர். நாக சைதன்யா அப்பகுதியில் உள்ள மீனவர்களுக்கு தண்டேல், அதாவது தலைவன் என்ற முறையில் தலைமை தாங்கி கடலில் மீன்பிடிக்க அழைத்துச் செல்கிறார். ஒரு கட்டத்தில் அசம்பாவிதம் ஏற்பட்டு மீனவர் ஒருவர் இறக்க, அதை பார்த்து சாய் பல்லவி அதிர்ச்சி அடைந்து, நீ இப்படி ஒரு ஆபத்தான வேலை செய்ய வேண்டாம், மீன் வேட்டைக்கு செல்லாமல் வீட்டிலேயே தங்கிவிடு என்று கூறுகிறார். மீனவர்களுக்கு வழிகாட்டும் தலைவனாக இருக்கும் நான் எப்படி அதை விட்டுவிட்டு இங்கே இருப்பது? என் காதல் நிஜம். கடைசியாக இந்த ஒரு முறை மட்டும் நான் மீன் பிடிக்க சென்றுவிட்டு திரும்பி வருகிறேன். அதன் பிறகு உன்னுடனேயே இருக்கிறேன் என்று வாக்கு கொடுக்கிறார். ஆனால் அதை ஏற்காத சாய் பல்லவி, நீ மீனவ தலைவனாக இருக்க வேண்டுமா அல்லது என் காதலனாக இருக்க வேண்டுமா என்று முடிவு செய்து கொள் என்கிறார். மீன்பிடிக்கச் செல்ல புறப்பட தயாராக இருக்கும் நிலையில் தர்ம சங்கடத்தில் சிக்கிக்கொள்ளும் நாக சைதன்யா வேறு வழியில்லாமல் மீனவர்களுடன் தலைமை தாங்க சென்று விடுகிறார். மீன்பிடிக்க கடலில் இறங்கியதும் அங்கு ஏற்படும் புயல் வெள்ளம் காரணமாக ஆபத்தில் சிக்கும் நாக சைதன்யா தலைமையிலான மீனவர்கள் பாகிஸ்தான் எல்லைக்குள் சென்று விடுகிறார்கள். அங்கிருக்கும் பாகிஸ்தான் இராணுவத்தினர் அவர்களை கைது செய்து சிறையில் அடைக்கின்றனர். மீன்பிடிக்கச் சென்றவர்கள் வீடு திரும்பவில்லையே என்று இங்கு குடும்பத்தினர் கவலையாக இருக்கும் நிலையில் நாக சைதன்யா மீதுள்ள கோபம் காரணமாக வேறொருவரை மணக்க சாய் பல்லவி சம்மதம் தெரிவித்து விடுகிறார். இந்த நிலையில் பாகிஸ்தான் சிறையில் அடைபட்ட நாக சைதன்யா மீனவர்கள் கூட்டம் வெளியில் விடுவிக்கப்படுகிறதா? நாக சைதன்யா சாய் பல்லவி காதல் என்னவானது? சாய் பல்லவி இன்னொருவரை திருமணம் செய்து கொள்ள சம்மதம் தெரிவித்த வாக்கு நிறைவேறுகிறதா என்ற பல்வேறு கேள்விகளுக்கு தண்டேல் படம் பதில் அளிக்கிறது. நாக சைதன்யாவுக்கு ஏற்கனவே பல படங்கள் வந்திருந்தாலும் அந்த படங்கள் அவருக்கு ஓரளவுக்கே பெயரை பெற்று தந்திருக்கிறது. ஆரம்பத்தில் நடிக்கவே தயங்கிக் கொண்டிருந்த நாக சைதன்யா மெல்ல மெல்ல நடிப்புக்கு தன்னை பக்குவப்படுத்தி கொண்ட நிலையில் தண்டேல் படத்தில் தனது நடிப்பு முத்திரையை பதிக்க முயற்சி செய்திருக்கிறார். அவரது முயற்சி ஓரளவுக்கு வெற்றி பெற்றிருக்கிறது. ராஜு என்ற கதாபாத்திரத்தில் நாக சைதன்யா தன்னை முழுக்க முழுக்க ஈடுபடுத்தி கொண்டிருக்கிறார். காதல் காட்சிகளில் கொஞ்சம் தயங்கி தயங்கி நடித்தாலும் ஓரளவுக்கு அந்த காட்சிகளை அவர் நிறைவேற்றி இருக்கிறார். சாய் பல்லவி முன்னிலையில் வளர்ந்து வரும் ஹீரோக்கள் நடிப்பது என்பது கொஞ்சம் சிக்கலான விஷயம்தான். அந்த சிக்கல் நாக சைதன்யாவுக்கும் ஏற்பட்டிருப்பதை ஆங்காங்கே காண முடிகிறது. ஆனால் சாய் பல்லவி ஒவ்வொரு சீனிலும் நடிப்பில் ஸ்கோர் செய்து கொண்டு சென்று விடுகிறார். பாகிஸ்தான் சிறையில் அடைபடும் நாக சைதன்யா அங்குள்ள பாகிஸ்தான் சிறை கைதிகள் இந்திய சிறை கைதிகளிடம் வம்பு வளர்ப்பதும், தேசிய கொடி, இந்துஸ்தான் பெயர் போன்றவற்றை அவமதிப்பதும், தேசபக்தி உணர்வை பொங்க வைக்கும் இடமாக இருக்கிறது. அதே சமயம் நாக சைதன்யா அவர்களுடன் அங்கு மோதுவதும் தர்மடி கொடுத்து வெளுப்பதுமாக ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக கண்முன் நிற்கிறார். ஆனால் இவ்வளவெல்லாம் செய்துவிட்டு பாகிஸ்தான் சிறையிலிருந்து இந்திய கைதிகள் மீட்கப்படுகிறார்கள் என்பது நம்ப முடியாத காட்சிகளாக இருந்தாலும் இது உண்மை கதை என்பதால் ஓரளவுக்கு நம்ப வேண்டியதாகத்தான் இருக்கிறது. ஆனால் இந்த அளவுக்கு இந்திய கைதிகள் பாகிஸ்தான் கைதிகளுடன் மோதியிருந்தால் அவர்கள் இந்திய கைதிகளை உயிருடன் விட்டிருப்பார்களா என்ற ஒரு சந்தேகமும் எழாமல் இல்லை. வழக்கம் போல் இருவர் காதலிப்பார்கள். காதலியை அமெரிக்க மாப்பிள்ளை மணந்து கொள்ள வருவார். கடைசியில் அவருக்கு டாக்கா கொடுத்துவிட்டு காதலனே தன் காதலியை மணந்து கொள்வார் என்ற ஒரு ஃபார்முலா காலங்காலமாக சினிமாவில் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. அந்த ஃபார்முலாவைத்தான் இந்த படத்திலும் இயக்குனர் உல்டா செய்திருக்கிறார். நாக சைதன்யா சாய் பல்லவி காதலிக்கிறார்கள். அவர்களுக்கு இடையில் பிரச்சனை வந்தபோது சாய் பல்லவியை பெண் பார்க்க கருணாகரன் வருகிறார். சாய் பல்லவியும் திருமணத்துக்கு சம்மதம் தெரிவிக்கிறார். ஆனால் கடைசியில் அமெரிக்க மாப்பிள்ளையை தூக்கி எறிந்துவிட்டு காதலியே காதலிகள் கைப்பிடிப்பது போல் இந்த படத்திலும் சாய் பல்லவி செய்வார் என்ற எதிர்பார்ப்பு ஆரம்பத்திலேயே இருந்தது. ஆனால் என்ன நடந்தது என்பதை இறுதியில் பார்க்கும்போது பூசி மெழுகி ஒரு சமாச்சாரத்தை சொல்லியிருக்கிறார் இயக்குனர். ஏற்கனவே நாக சைதன்யா நடித்த பிரேமம் என்ற படத்தை இயக்குனர் சந்து மொண்டெட்டி இயக்கியிருக்கிறார். அவர்தான் தண்டேல் படத்தையும் இயக்கியிருக்கிறார். அந்த புரிதல்தான் இப்படத்தில் இருவருக்கும் கை கொடுத்திருக்கிறது. நாக சைதன்யாவை ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக காட்டுவதற்கான முயற்சிகளை இயக்குனர் மேற்கொண்டிருக்கிறார். அதற்காக நாக சைதன்யாவும் தன்னை முழுமையாக ஒப்படைத்திருக்கிறார். அவர்களின் கூட்டு முயற்சி ஓரளவுக்கு நாக சைதன்யாவுக்கு கை கொடுத்திருக்கிறது. இன்னும் ஓரிரண்டு படங்களில் ஆக்ஷன் காட்சிகளில் கவனம் செலுத்தினால் நாக சைதன்யாவும் ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக வலம் வருவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. தண்டேல் படத்தை பொறுத்தவரை ஆக்ஷன் காட்சிகளில் புஷ்பா 1, புஷ்பா 2 படங்களில் அல்லு அர்ஜுன் காட்டிய ஆக்ஷன் காட்சிகள் எப்படி இருக்குமோ அதே பாணியில் இதிலும் அமைக்கப்பட்டிருக்கிறது. காப்பி அடித்தார் என்று கூறுவதை விட அதை பார்த்து நன்றாகவே நாக சைதன்யா செய்திருக்கிறார் என்றே சொல்லலாம். படத்தில் நரேன் உள்ளிட்ட இன்னும் பலர் நடித்திருக்கிறார்கள். படத்தில் இரண்டாவது ஹீரோ என்று இசையமைப்பாளர் தேவி ஸ்ரீ பிரசாத்தை கூறுகிறார்கள். அது ஓரளவுக்கு உண்மைதான். படத்தில் அவரது பாடல்கள் பெருமளவு கை கொடுத்திருக்கிறது. ஒளிப்பதிவாளர் ஷியாம் தத் அருமையான ஒளிப்பதிவை செய்து கொடுத்திருக்கிறார். ஏற்கனவே தேசிய விருது வென்ற சாய் பல்லவிக்கு மீண்டும் ஒரு தேசிய விருது கிடைக்குமோ என்ற ஒரு எதிர்பார்ப்பும் இப்படத்தில் அவருக்கு வந்திருக்கிறது. மீண்டும் அவர் தேசிய விருது பெற்றாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. தண்டேல் ஒரிஜினலாக தெலுங்கில் எடுக்கப்பட்டிருந்தாலும் தமிழுக்கான வசனங்கள் ஓரளவுக்கு கை கொடுக்கிறது. ஆனால் லெட்டர் காட்சிகள், பின்னணி காட்சிகள் போன்றவை அப்படியே வைக்கப்பட்டிருப்பதால் தெலுங்கு வாடை அடிக்காமல் இல்லை. இதெல்லாம் தண்டேல் ஒரு டப்பிங் படம் என்பதை உணர்த்தி விடுகிறது. அந்த காட்சிகளை மாற்றியிருந்தால் இன்னும் கூட கூடுதல் பிளஸாக படத்திற்கு அமைந்திருக்கும். தண்டேல் தலைவன் இல்லை என்றாலும் காவலனாக ஜொலிக்கிறார்.